சீப்பா நடந்துக்கிறாங்கன்றது எனக்கு சத்தியமாவே தெரில.
நிறைய அது கேவலமாக பண்ணுறாங்க.
எனக்கு வந்து ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க. அது நாங்கள் ஒரு இம்பார்ட்டண்டான ரிவீல் பண்ண போகிறோம். அது உண்மைதான். அது நாங்கள் என்னன்றதை சொல்கிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
திடீர்னு இந்த நடந்த சம்பவத்துக்காக இப்போ உடனே எடுத்து உடனே வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு போடணும்னு ஆசை, அது சொல்லணும்,
நாங்கள் வந்து நேற்றே இந்த வீடியோ போடலாம்னு சொல்லி வீடியோவில் சொல்லியிருந்தோம். நாங்கள் நேற்றே சொல்லியிருந்தேன் நான். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ வருது. நல்ல வீடியோன்றதை விட ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ வருது அப்படின்னு சொல்லி
எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது நீங்கள் வந்து எங்களை நீங்கள் நினைக்கிறது தப்பு. நம்ம சேனலை புதுசாக யார் பார்க்குறதா அப்படி பெல் ஐக்கனை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க, போலாம்.
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
ஏன் இவ்வளவு சீப்பா நடந்துக்கிறாங்கன்றது எனக்கு சத்தியமாவே தெரில. இவ்வளவு சீப்பாவா? என்னடா
நிறைய அது கேவலமாக பண்ணுறாங்க.
எனக்கு வந்து அது வந்து பாத்தீங்கன்னா அது ஏன் உங்க பேரை வச்சு நீங்க பண்ண மாட்டீங்கன்றதுதான். எங்க பேரை எதுக்கு யூஸ் பண்றீங்க அப்படின்றது தெரில. என்ன விஷயன்றத நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து என்னோட ஹெல்த் எப்படி இருக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்னோட வாய்ஸ் பார்த்தாலே தெரியும் எனக்கு இன்னும் சரியாகல. இருந்தாலுமே வேணும் உண்மையாதாங்க இருக்கிறேன், சும்மா நீங்க நடிக்கிறேன், இருமல் வந்துருச்சு. ஆஹ் எதனாலனா நான் வந்து பரவாயில்ல, எனக்கு என்ன செஞ்சுச்சு நிறைய பேர் என்னக்கா பண்ணுது அப்படின்னு கேட்டீங்க. எனக்கு வந்து காய்ச்சல், இருமல், தும்மல், நடக்க முடியல.
காய்ச்சல், நடக்க முடியலை,
இப்பயுமே என்னால் வந்து ரொம்ப ஹெவியா எதுவுமே பண்ண முடியல. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்க கன் கன்சீவா இருக்கீங்க அப்படின்லாம் கன்ஃபார்மா சொன்னீங்க. அது ஏன்னு தெரில, நிறைய பேருக்கு மேபி அப்படி தெரிஞ்சிருக்கலாம்.
வேற
நீங்க வந்து கேட்கறது தப்பு கிடையாது. உங்களுக்கு வந்து என்னோட குட் நியூஸை நீங்க நிறைய பேர் எதிர்பார்த்து காத்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி கண்டிப்பா இருந்துச்சுன்னா இன்ஃபார்ம் பண்ணுவோம் குட்டீஸ். நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுது என்ன உடம்புக்குன்னு கேட்க நல் பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல. டயர்ட்னஸ் எனக்கு விடலை, ஆனால் சளி விடலை, தும்மல் மட்டும் விடலை. எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்காது, அப்படியே தான் இதாகி போய்கிட்டு இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எதுக்காக இந்த வீடியோனா, எங்களை வச்சு நிறைய பேர் ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காங்க. ராம்யோகா ஃபேன் பேஜ்னு சொல்லி ஒரு சிஸ்டர், அவங்களோட பேஜை நான் வந்து இங்கே வைக்கிறேன். ஏன்னா ஃபோன் இந்த ஃபோனில் தான் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே இருக்கு. நான் அந்த இதை வேணா இங்கே வைக்கிறேன், அட்டாச் பண்ணி விடுறேன் பாருங்க. எங்களோட ரீல்ஸ் வந்து ஃபேன்ஸ் மாதிரி எடுத்து போட்டுட்டு சென்டர்ல பாத்தீங்க அப்படின்னா வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லி அவங்களோட நம்பர் கீழே போட்டிருக்காங்க. அதை பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, நான் என்ன பண்ணிட்டேன், அதுல நம்பர் அது என்ன பாத்தீங்கன்னா my life இவ ஃபேன் பேஜ்னு போட்டுட்டு கீழே பாத்தீங்கன்னா நான் எப்படி பயோல வச்சிருக்கணும் அதே மாதிரி
அப்படியே காப்பி பண்ணி அதே மாதிரி வச்சுருக்காங்க. அது my life வந்து நான் தான் அப்படின்னு போட்டு என் பேரை போட்டு வச்சுருக்காங்க.
மை பையன், நான் எப்படி என் பையனுக்கு வந்து மை வேர்ல்டுன்னு போட்டு அது எல்லாமே பிஸ்னஸ்ன்னு சொல்லி எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா போட்டு ப்ரொமோஷன் கான்டாக்ட்னு போட்டு அவங்க நம்பர் போட்டிருக்காங்க.
அப்படி இது எங்களுக்கு வந்து ஆ
அது எப்படின்னு பாத்துக்கோங்க. ஒருத்தவங்க எப்படியெல்லாம் ஏமாத்த முடியுமோ, எவ்வளவு கேவலமா நடந்துக்க முடியுமோ அதை ஃபுல்லா பண்றீங்க.
இப்போ என்ன நட என்ன நடந்துச்சுன்னா, எங்ககிட்ட அந்த நியூஸ் வந்துருச்சு. ஒரு புள்ள இல்லை, ரெண்டு புள்ள இல்லை, நம்மளுடைய கஸ்டமர் ஃபோனில் ஏகப்பட்ட பேர் எங்களுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்க.
அக்கா நீங்களாக்கா? இல்ல, ஆனா நிறைய பேர் வந்து நம்ம நம் நம்மன்றது தெரியுது.
நீங்கள் பண்ணுறீங்களா தெரியுது
ஏன்னா நம்ம வந்து டிக் வாங்கியிருக்கோம், ப்ளூ டிக்ல இருக்கோம் நம்ம. அதனால நிறைய பேருக்கு தெரியும். மேபி வந்து தெரியாத ஆட்கள் பாவம் இருப்பாங்க இல்லையா, கிராமத்துல இருக்கவங்களும் சரி, இல்ல வந்து பாத்தீங்கன்னா
இல்லையா? நீங்கள் போகிற பார்ட் டைம் ஜாப் எனக்கு தேவைப்படுது அப்படின்னு அதில் போய் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அது ஒரு பெரிய ஒரு இதாக இருக்குது. அது வந்து நீங்கள் தனியாக பண்ணுங்க, எங்களை வச்சு நீங்கள் பண்ணாதீங்க.
என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்ல பண்ணவே கூடாது.
அதை தான் சொல்ல வரோம்.
அது ஒரு ஃபேக் காம்டாராமா, அது ஒரு ஃபேக். அது உண்மையா இருந்தா கூட ஜாயின் பண்ண சொல்லலாம். அது ஒரு ஃபேக்கு.
ஐயோ,
ஆக்சுவலா வந்து காசு வாங்குறதுக்காண்டி உங்ககிட்ட இருந்து.
நீங்கள் கடைசியில் எங்களை கேட்கும்போது வந்து நாங்கள் என்னடா பண்ணுறோம்,
ஆக்சுவலி நாங்க வந்து பார்ட் டைம் ஜாப் போட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு வீடியோ. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபேக் ஃபேக்கா நாங்க எந்த விதமான ப்ரொமோஷனுமே நாங்க பண்ண கிடையாது, ஓகேங்களா? அப்படி இருந்தாலுமே நான் தீர விசாரிச்சு யாராச்சும் உண்மையாவே அங்க வந்து வேலை பாக்குறாங்களா அதெல்லாம் தீர விசாரிச்சு தான் ஒரு ப்ரொமோஷனே நான் கொண்டு வருவேன். அது மட்டும் இல்ல, ரம்மி சர்க்கிள்லாம் எவ்வளவோ இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் போட்டாங்க. ஆனா நாங்க ரம்மி சர்க்கிள் போடவே கிடையாது. நான் ஒரு தடவை கூட ரம்மி சர்க்கிள் நான் இதுவரை போட்டது கிடையாது. நம்ம முன்னாடி போட்டோம், அதை பத்தி தெரிஞ்ச நாலேஜ் இல்லாதனால நாங்க போட்டோம் முன்னாடி. அதாச்சும் நான் வந்து ஆஹ் அதுவும் ரம்மி சர்க்கிள் போடல, வேற ஆப்லாம் போட்டு நம்மள்ட்ட வந்து அந்த நிறைய ஆப் சொன்னாங்க. அது ரெண்டு மூணு தடவை போட்ட உடனே சிஸ்டர் வந்து இந்த மாதிரி ஃபேக்லாம் நீங்க ப்ரொமோட் பண்ணாதீங்கன்னு சொல்லும் போதே நான் வந்து இந்த வீடியோ அழிச்சிட்டு அவங்களோட போய் ரிப்போர்ட் பண்ணிடுவேன். அது மட்டும் இல்லாம நானே ஒரு ப்ரொமோஷன் நான் பண்ணியிருந்தனாலுமே ஏதாச்சும் ஒரு பொண்ணு இந்த மாதிரி இவங்க ரீப்ளே பண்ண மாட்டாங்கன்னு உடனே நான் அவங்ககிட்ட பேசுவேன். நான் இப்போ ப்ரொமோஷன் இவன் இவன் எனக்கு வந்து ப்ரொமோஷன் கூட காசு கொடுக்குறான், நான் அதை வந்து தீர விசாரிக்கிறேன். ஓகே ஓகேவா இருக்கு, ட்ரூவஸ்டா இருக்குன்னா நான் அந்த வீடியோ ப்ரொமோட் பண்ணிடுவேன். ப்ரொமோட் பண்ணிட்டு இப்போ இன்னொரு சிஸ்டர் இவங்களுக்கு வந்து அது வந்து பெய்டா இருந்துச்சு அப்படின்னு நீ காசு கட்டி தான் வேலை ஜாயின் பண்ற மாதிரி வேலைகள் இருக்கு. அந்த மாதிரி ஜாயின் பண்ணி இப்போ அவங்களுக்கு இவர் வந்து அவங்களுக்கு ரீப்ளே பண்ணலைன்னா அவங்க வந்து எனக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி நான் ரீப்ளே பணம் கட்டிட்டேன், ரீப்ளே வரலன்னு சொன்னாங்கன்னா உடனே நான் ஆக்ஷன் எடுத்துருவேன். இவங்கள்ட்ட போய் நான் கேட்டுருவேன், இந்த மாதிரி ஏன்க்கா நீங்க ரீப்ளே பண்ணல, அவங்க ஸ்கிரீன்ஷாட்லாம் அனுப்பணும்னா அவங்க உடனே அவங்களை கான்டாக்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி மட்டும்தான் நான் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஃபேக் நாங்க பண்ண கிடையாது. இந்த மாதிரி ராம் யோகா முக்கியமா இந்த ஃபேன் பேஜ் வச்சிருக்கவங்க தயவு செய்து பண்ணாதீங்க. நிறைய பேர் ட்ரூவாவே எங்களுக்கு உண்மையான ஃபேன்ஸா இருக்கீங்க, அம்முக்குட்டிஸா இருக்கீங்க, நல்லா போடுறீங்க, எடிட்டிங்லாம் வேற லெவலா இருக்கு. ரீசெண்டா ஒரு பொண்ணு சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே, நம்மளை பிடிச்சவங்க இவ்வளவு நம்ம லைக் பண்ணி எடிட் பண்ணி போடுறாங்களே அப்படின்னு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எங்க வீடியோவே அதை களவாண்டு எடுத்து போட்டு
அவங்களுடைய ப்ரொமோஷனை உள்ளே போடுறாங்க.
அதை உள்ள அது கொஞ்ச நேரம் பாத்தீங்கன்னா எங்க வீடியோ மாதிரி வருது.
நான் உங்களுக்கு வேணா வந்து ஒரு சைடு போடுறேன், அவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன்.
அதுக்கடுத்து
அது பொண்ணுங்க தான் அனுப்பிச்சிருக்கேன்.
நான் ஆக்சுவலி இந்த ஐடியா ரிப்போர்ட் பண்ணிட்டேன். அது இப்ப இருக்கான்னு கூட ஐடி கூட எனக்கு தெரியல,
நாங்கள் பேசுனாலே ரீப்ளே பண்ண பண்ணுறாங்களா?
பண்ணல, பாத்துட்டாங்க, பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டேங்கிறாங்க.
அவ்வளவு மெசேஜ் நான் பண்ணிருக்கேன்.
எப்படின்னா நம்மளோட ரீல்ஸ் எடுத்து போட்டுட்டு ஓட விட்டுட்டு நீங்கள் எல்லாம் என்ன நினைப்பீங்களா, ரீல்ஸ் ஓடுது அப்படின்னு பார்க்குறீங்க. அப்புறம் பார்த்தா வேலை வாய்ப்புன்னு போட்டு இது மாதிரி போட்டு அவங்க நம்பர் போட்டிருக்காங்க.
அது வந்து நிறைய பொண்ணுங்க எங்கிட்ட சொன்னனால தான் நாங்கள் உங்கள்ட்ட இந்த வீடியோவே போட்டிருக்கிறது.
இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த பயோ போட்டிருக்காங்க பாருங்களேன், ஃபேன் பேஜ்னு Ramyoga Magizhan ஃபேன் பேஜ்னு போட்டுட்டு கீழே பாத்தீங்கன்னா பயோல அப்படியே நான் போட்டிருக்கதே போட்டிருக்கிறது ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு.
யார்
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உள்ள எங்களோட வீடியோ நான் போடுற எல்லா வீடியோவும் ஃபர்ஸ்ட்லேயே சேவ் பண்ணிடுவாங்க போல. சேவ் பண்ணிட்டு அப்படியே அந்த வீடியோ காப்பி பண்ணிருக்காங்க. எல்லா நான் ஒரு ரெண்டு வீடியோ தான் இருக்கும்னு நினைச்சேன். ஸ்டார்டிங்ல இருந்தே அதுதான், அது ஃபேன் பேஜ் மாதிரியே இல்ல கிடையாது, அது அப்படியே கீழே இருந்தே.
கீழே இருந்தே அவங்க கடைசியில் இப்போ என்னன்னா எங்கள் பேருக்கு தப்பு கொண்டாடுற மாதிரி அவங்க கொண்டாடுறாங்க. எல்லாரும் எங்களை கேட்கும்போது என்னை கேட்கல அந்த மாதிரி எப்படின்னா நீங்கள் பண்ணுறீங்களான்னு தான் கேட்டாங்க என்கிட்ட.
ஆனா கேட்கல யாருமே, இந்த மாதிரி நான் காசு கொடுத்துட்டோன்ற மாதிரி கேட்கல. ம் ட்ரூவாக்கா சேரலாமா அந்த மாதிரி தான் கேட்டீங்க.
நாங்கள் பண்ணல, நாங்கள் பண்ணுறான்னு தான் சொல்லுவோம் அப்படி கேட்குறாங்க.
அப்பவே நான் என்னடா இது நம்ம வீடியோ அனுப்பி விட்டே கேட்கறாங்களேன்னு ஒண்ணு நான் அதை மாதிரி சர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி நடந்திருக்கு.
இதே நம்மள்ட்டே கேட்குறாங்களே. ஆமாம், அந்த ஐடியா அமுச்சு விடுங்க அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது அப்புறம் நாங்கள் அவங்களுக்கு ரீப்ளே பண்ணோம்.
நான்
பட் எந்த ரீப்ளேயுமே கிடையாது. நான் ஏன் இந்த வீடியோ உங்களுக்கு நான் சொல்கிறோம்னா நீங்கள் கவனமாக இருந்துக்குங்க, யார் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு
நான் ரிப்போர்ட் கொடுத்துட்டேன். புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்க ஃபேன் பேஜாவே இருந்தாலுமே இந்த மாதிரி ஃபேக் பண்ணீங்கன்னா நான் ப்ளூ டிக் வாங்கினவ ஈஸியா உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணிடலாம், உங்க ஐடி போயிடும். நீங்க முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வச்சிருந்தாலுமே என்னோட ஃபேஸை உங்க வீடியோல போடுறீங்க, நான் ப்ளூ டிக் வாங்கியிருக்கேன் என்னோட ஃபேஸ்க்கு, என்னோட ஃபேஸ் காமிச்சு தான் ப்ளூ டிக் கொடுப்பாங்களே, முதல்ல நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. என்னோட ஃபேஸ் காமிச்சு ஆதார் கார்டு மூலியமா தான் ப்ளூ டிக் வாங்க முடியும். இப்போ நீங்க என் ஃபேஸை உங்களோட ஐடியில நீங்க போட்டு நான் ரிப்போர்ட் கொடுத்தேன்னா உங்க ஐடி போயிடுங்க, உங்க உங்க ஐடியே போயிடும்.
உங்கள் ஐடியா அப்படியே க்ளோஸ் ஆயிரும். அது உங்களுக்கு புரிய மாட்டேது.
நீங்க கஷ்டப்பட்டு ஃபாலோவர்ஸ் சேர்த்துட்டு வரீங்க, அதை நான் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஃபேக்கா பண்ணும்போது கண்டிப்பா பண்ணிடுவேன்,
பண்ணித்தான் ஆகணும், வேற வழி இல்லை.
புரிஞ்சுக்கோங்க. அது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. தெரிஞ்சு பண்றீங்களா தெரியா தெரியாம கண்டிப்பா இந்த வேலையை பண்ணவே மாட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு பொண்ணு என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ்க்கு மேல ஆயிடுச்சு. ஆனா அந்த வீடியோ நான் யாருக்குமே சொல்லவே இல்லை. என்னைய மாதிரியே ஒருத்தவங்க கிட்ட பேசியிருக்காங்க. அவங்க ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் இருக்க மாட்டாராமா அந்த இது நடந்து என்னைய மாதிரியே ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேசினாங்கன்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் வந்துச்சுல.
ம்
அது பாத்தீங்கன்னா எங்க அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் இருந்து அருள்கிட்ட போய் அருள்கிட்ட இருந்து என்கிட்ட வந்துச்சு இந்த நியூஸ். இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணாதீங்கன்னு சொல்ல போற இது சொல்றேன் பாருங்க என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு. மேக்கப் ஆர்டிஸ்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க இப்பெல்லாம் மேக்கப் ஆர்டிஸ்ட் நம்பர் போட்டுறாங்கல்ல, கான்டாக்ட் பண்ணுங்க ஆர்டர்ஸ்னா நம்பர் போடுங்கன்னு சொன்னா போட்டிருக்காங்க. அந்த நம்பருக்கு இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, நான் வந்து ராம் யோகா என்னை மாதிரி என்ன அப்படி மெது, நான் அப்படி பேசவே மாட்டேன் ஆக்சுவலி. நான் வந்து எப்பயுமே ப்ராடா தான் பேசுவேன். நான் வந்து வாய்ஸ் ஓவர் பண்ணி தான் சொல்லுங்க சிஸ்டர் வாங்க சிஸ்டர் இப்படி தான் பேசுவேன். அவங்க வந்து மெதுவா பேசுறாங்களா ஒரு ஆர்டிஸ்ட் மாதிரி வந்து. ஸோ நான் வந்து ராம் யோகா பேசுறேன் சிஸ்டர், இந்த மாதிரி எனக்கு எங்களோட அக்காவுக்கு மேரேஜ், எங்க அக்காவுக்கு எந்த மேரேஜ் நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல ஆக்சுவலி. ஓகே, இந்த மாதிரி அக்கா ராம் வந்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து கோவக்காரரு. மகிழன் பாத்தீங்கன்னா வந்து சேட்டர். அப்படியே அந்த பொண்ணு கேட்க கேட்க எல்லாமே என்னைய மாதிரியே பதில் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சந்தேகம், இப்படி ஒருத்தவங்க நம்மகிட்ட வந்து பேசுறாங்க அப்படின்னா இவங்க இப்படி பேசுவாங்கன்னு அவங்களுக்கு சந்தேகம். ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் நார்மலா இந்த மாதிரி பர்சனலா யார்ட்டையும் ஷேர் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி அவங்க யோசிச்சிருக்காங்க. நான் அவங்களுக்கு வந்து ஒரு நாள் வந்திருக்கு இந்த மாதிரி பேசுவாங்களா, நம்ம எதுக்கும் ஒரு தடவை எனக்கு மெசேஜ் பண்ணிருக்காங்க, நான் ரீப்ளே பண்ணல. அதனால அருள் டைரக்டா மெசேஜ் பண்ணிருக்காங்க. அவங்க அவ உனக்கு உடனே எனக்கு அனுப்பிட்டா அந்த மெசேஜ் எல்லாத்தையும். இந்த மாதிரி ஒரு பொண்ணு உங்களை மாதிரியே பேசுறாங்க. ஆடியோ ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா என்னைய என்னைய மாதிரி பேசல, ராம் யோகா மாதிரியே பேசுற மாதிரி, நான் நானா அந்த பொண்ணு மாறின தருற மாதிரி, சந்திரமுகி கங்காவா மாறின மாதிரியே அப்படியே அந்த பொண்ணு வந்து ராம் வந்து இப்படி, ராம் வந்து ரொம்ப வந்து கோவக்காரன், நான் பேசினா அப்படியே இந்த சைலண்ட் என்னென்னமோ ஏ டு இஜெட் பேசியிருக்கு அந்த பொண்ணு. அந்த பொண்ணு பேர் எனக்கு தெரியும், ஆனா வீடியோல நான் சொல்ல போறது இல்ல. அந்த பொண்ணு ஊரு பேரு எல்லாமே தெரியும் எனக்கு.
காமெடி பண்றேன்.
அந்த பொண்ணு கடைசியில என்னைய பார்க்க என் வீட்டுக்கு வந்த ஒரு பொண்ணு, அந்த வந்து ஃபேன்ஸ். அந்த பொண்ணு இப்படி பண்ணும் நான் சத்தியமா எக்ஸப்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
நீங்கள் எல்லாரும் நாங்கள் தான் பண்ணுறோம்னு நினச்சிக்கிறீங்க, தப்பாக நினச்சிக்கிறீங்க. பட் நாங்கள் நாங்கள் எது பண்ணுறாந்தாலும் மீடியாவில் சொல்லிடுவோம்.
இதை ஏன் நாங்க சொல்றோம்னா முக்கியமான விஷயம், அந்த பொண்ணுகிட்ட இந்த பொண்ணு வந்து நான் ப்ரமோஷனா பண்ணி தரேன், எனக்கு முப்பதாயிரம் அனுப்புங்கன்ற மாதிரி ஏதோ சம்திங் அமௌண்ட் ப்ராசஸ்ல போகும்போது தான் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சிச்சு.
காசு வாங்குற மாதிரி அந்த பொண்ணு கெஸ் பண்ணி எங்கிட்ட சொல்லிடுச்சு. அருள் மூலியமாக வந்துச்சு எங்களுக்கு. அப்புறம் பேசி அதை கரெக்ட் பண்ணி அதை சரி பண்ண இது இப்போ பூகமாக வெடிச்சுக்கிருக்கு இன்னொன்று.
எனக்கு மேக்கப் பண்ணணுங்க, எங்க அக்காவுக்கு மேக்கப் பண்ணணும், எல்லாத்துக்குமே போடணும், எங்க ஃபேமிலியில இவ்வளோ பேர் இருக்கோம், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லி நான் ப்ரமோஷனா பண்ணி தரேன், நீங்க எவ்வளோ எனக்கு அந்த மாதிரிலாம் போய் ஏன் இப்படி ஃபேக்கா நீங்க பண்ணணும், அது தப்பு. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா உங்க மேலதான் கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகுமே தவிர்த்து இதை வந்து நான் வந்து பண்ணணும்ன்ற ஆசைலாம் எனக்கு கிடையாது. ஏன் இந்த மாதிரி ஃபேக்கா பண்ணணும்? நீங்க நீங்களா இருங்க. ஒருத்தவங்கள நீங்க ஏமாத்தி ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைச்சு அது நிலைக்கவே நிலைக்காது, நிலைக்காது. ஒருத்தவங்கள நம்ம ஏமாத்தி இதை பண்றோம் அப்படின்னா அந்த விஷயம் சத்தியமா நிலைக்கவே நிலைக்காது அம்முக்குட்டீஸ். இதை வந்து நான் எப்படி சொல்றேன், இந்த அந்த ஃபேக்கா அவங்க ஜாப் போட்டாங்க இல்லையா, அவங்க அவங்களால எத்தனை பேர் பாதிச்சிருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியல. மேபி அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா எனக்கு கம்ப்ளைண்ட், நான் ஐடி ரிப்போர்ட் கொடுத்து நீங்கள் ரிப்போர்ட் கொடுங்க. தயவுசெய்து இந்த மாதிரி ஃபேக்கான இதுக்கு போய் மெசேஜ் பண்ணாதீங்க. ஒருவேளை இந்த மாதிரி வேற யாராவது எங்க பேர் வச்சு இந்த மாதிரி ப்ரொமோஷன் போட்டுருந்தா உடனே எனக்கு வந்து சொல்லுங்க, என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு வந்து சொல்லுங்க, நான் போய் கண்டிப்பா ரிப்போர்ட் கொடுத்துட்றேன். இந்த மாதிரி பண்ணாதீங்க. இதை தவிர்த்து நான் வேற என்ன சொல்லணுமே தரேன். எனக்கு ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. என்னடா இது இப்படி இருக்காங்க, இவ்வளோ வல்கரா பண்ணுவாங்களா, இவ்வளோ சீப்பா பண்ணுவாங்களா, ஒருத்தவங்களை ஏமாத்தணும்னா அதை ஓ ஃபேஸ் வச்சு போட்டா என்னன்னு கேக்குறேன். ஒருத்தவங்களை ஏமாத்தணும்னு பிளான் பண்ணிட்டேன்.
நீங்கள் கவனத்துக்கு வந்து நீங்கள் ஒரு விஷயத்த ம மனசில் வச்சுக்கோங்க. அது எது நல்லதோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. நீங்கள் பாட்டுக்கு எல்லாத்துக்கும் காசு அனுப்பிச்சுட்டு என்கிட்ட வந்து கேட்டிங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? ஆ சொல்லுங்கள், அதை சொல்லிடுங்க. ஏன்னா எங்களை உங்களை வச்சு தானே சேல் பண்ணுறாங்க அப்படியே அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை. அதில் நாங்கள் எங்கள் ஐடி கிடையாது. நாங்கன்னா உங்களுக்கு முன்னாடி சொல்லிடுவேன், நான் இந்த இது பண்ணுறேன், இது பண்ணலை அப்படின்னு நான் அப்படியே வீடியோ போட்டு சொல்லிடுவேன்.
Work from home part time job, இது ரெண்டுல பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் ட்ரூவஸ்டா இருக்கும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபேக் தான்.
ஆமாம், நீங்கள் பணத்தை போட்டிங்கன்னா உங்களுக்கு டாட்டா தான். பணம் போடாமல் சேர்ற மாதிரி பாருங்கள். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒருத்தர் இருக்குது.
இல்ல பணம் போட்டு ஒர்க் பண்ற மாதிரி ஒர்க் இருக்காங்க, ட்ரஸ்டடான்னு பார்த்து பார்த்துக்கிட்டு அதுக்கடுத்து பேமெண்ட் பண்ணுங்க.
பட் வந்து பார்த்துட்டு ஆமாம், பணம் போட்டு நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி அப்படி இருந்தால் கொஞ்சம் பார்த்துட்டு பாருங்க. பணமே இல்லாமல் உங்களுக்கு சம்பளம் போடுறாங்கன்னா பிரச்சனையே இல்லை.
முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இன்ஃபுளுசர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் போட்டாதான் ட்ரூவஸ்டா இருக்கு. அவங்க செக் பண்ணிட்டு தான் போடுவாங்க எனக்கு தெரிஞ்சு.
ம்
இந்த மாதிரி ஃபேக்கா போடுறாங்க பாருங்களேன், சும்மா அந்த எழுதி எழுதி போடுறது அதெல்லாம் நம்பாதீங்க.
ஏன் யார் வீடியோவை எடுத்து போட்டு எனக்கு வேலை வாய்ப்பு அப்படி இப்படின்னு அது எல்லாமே ஃபேக்கு. நீங்கள் அதுக்கு பணம் கட்டிடாது.
ஏன்னா அவங்க ப்ரொமோஷன் சும்மா கா எங்க பேர் எங்க பேரை வச்சு அவங்க காசு வாங்கியிருப்பாங்க, புரியுதுங்களா?
அது சரி, அதனால தான் வந்து இந்த வீடியோவே உங்களுக்காக வந்து போட்டேன். வேகமாக அவசரம் இல்லாமல் டக்குன்னு வேகமாக போட்டுருவோம் அப்படின்ட்டு
உடம்பு சரியில்லாத ராம எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டான்.
இந்த வீடியோ போட்டானே. ஏன்னா இது எல்லாருக்கும் போயிடக்கூடாது, அதுக்காக தான்
இது ஒரு எப்படி சொல்றது, ஒரு அவேர்னஸ் வீடியோ. யாருமே இந்த மாதிரி போய் ஏமாந்துடாதீங்க.
ஏமாந்துக்கிறாதியா அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே போட்டமே.
காசு உங்க நீங்க உழைச்ச காசு உங்க கையை விட்டு போயிடக்கூடாது, அது மட்டும்தான்.
ஆமாம், மேக்ஸிமம் கட்டி வேலை பார்க்குற இடத்துக்கு பண்ணாதீங்க. அவங்க வேலை கொடுத்து நீங்கள் சம்பாதிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பண்ணுங்க, அது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கட்டி அந்த வேலையில் சேர சேரணும் அப்படிங்கிறது வேண்டாம் அது.
ஒரு முக்கியமான வேலைனா இமையாவோட ஒர்க் பார்த்தீங்கன்னா ட்ரூவஸ்ட். இமையா போடுவா பாருங்க, பார்ட் டைம் ஜாப் எழுதுற ஒர்க் அவ பண்ணிட்டு இருக்கா.
ம்
அந்த வேலைக்கு நான் என்ன வரல, நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரூவஸ்ட்.
ஆமாம்,
இமையாவை கான்டாக்ட் பண்ணுங்க. அதாவது யாருன்னா இமையானா உங்களுக்கு யாருன்னு தெரியுமான்னு தெரியல, லெக்சா இமையா.
ஆனால் நீங்கள் எழுதணும் எழுதணும் நாற்பது பக்கம் ஐம்பது பக்கம் எழுதி அதை நீங்கள் சப்மிட் பண்ணீங்கன்னா சூப்பர்.
உங்க ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருந்துச்சுன்னா சூப்பரா இந்த ஒர்க்கில் சம்பாதிக்கலாம்.
சம்பளம் செம்ம காசு அதில், அது சூப்பர் மாதம் சூப்பராக அதிலே விழுகும். டைம் கொடுத்துருவான்.
நான் ட்ரஸ்டடாக ஒரு ஜாப் சொல்றேன்னா இந்த ஹேண்ட் ரைட்டிங் ஜாப் தான், அந்த எழுதுறது தான் அந்த ஜாப்பு.
ஆமாம், வீட்டில் இருந்தே நீங்கள் வேலை பார்க்கலாம். அது வந்து ஆமாம், ஓகேங்களா.
உங்க காண்டாக்ட் பண்ணணும்னா இமையாவை காண்டாக்ட் பண்ணுங்க, லெக்சா இமையாவை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் வீடியோ வந்து ஒரு ஃபங்க்ஷன் வீடியோ, எல்லாருமே ஜாயின் பண்ண போகிறோம். டிக்டாக், யூடியூப் எல்லாமே. கண்டிப்பாக அந்த வீடியோ நாளைக்கு பார்ப்பீங்க நீங்கள். மேபி நாளைக்கு ஈவினிங் போல்.
என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு கண்டிப்பா சொல்லுங்க. ஒரு நல்ல ஃபங்க்ஷன்.
ஆமாம், எங்கன்னா மதுரையில்.
ரொம்ப நாள் இந்த உடம்பு சரியில்லாதவங்க எப்படி வரப்போறேன்னு தெரியல. ஐயோ, அப்புறம் நாளைக்கெல்லாம் உடம்பு சரியில்லை ஆகிரணும் கொஞ்சமாச்சும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். சந்தோஷமா நாளைக்கு வந்து வீடியோ நீங்க நாளைக்கு ஈவினிங் பார்ப்பீங்க. நாளைக்கு ஈவினிங்கே நான் போஸ்ட் பண்ற மாதிரி பாக்குறேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் புதுசா இருந்துச்சு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
அவேர்னஸா இருங்க உங்க குட்டீஸ். ஓகேவா? பை.
பை.